வேல்மாறல் படித்தா என்ன பலன்கள் அப்படின்றத பற்றி பார்த்தாச்சு. இந்த செவ்வாய்க்கிழமையிலிருந்து பாடல்களோட பொருளை பற்றி தெரிஞ்சுக்கலாம். கந்தர் அனுபூதியோட பாடல் பொருளும் வேல்மாறலோட பாடல் பொருளும் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் மாறி மாறி பார்க்கலாம். இன்னைக்கு பாடல் ஒன்றின் பொருள். பெருத்திருக்கும் தன பாரங்களையும் நுண்ணியதாக ஒடுங்கி இருக்கும் இடையையும் வெண்மை நிறம் வீசும் பற்களையும் கருமை நிறம் கொண்ட கூந்தலையும் சிவந்த உதடுகளையும் உடைய வீரம் மிக்க வேடர் குல திலகமாகிய வள்ளி பிராட்டியின் திரு கண்களுக்கு ஒப்பாகும் குகன் வேலே. ஆழ்ந்த அகன்ற நுண்ணியதாய் இருக்கும் வேல் கூரியதாய் நீண்டு ஒளிரும் வள்ளியம்மையின் கண்ணுக்கு ஒப்பாகும். வள்ளி பிராட்டியின் கடைக்கண் நோக்கால் விளையும் பயன்களை வேல் அருளும் என்பது குறிப்பாகும். பாடல் இரண்டின் பொருள். பனைமரம் போன்று நீண்டு தொங்கும் துதிக்கையும் முகத்தில் அணிந்த சித்திர வேலைப்பாடு அணிந்த சீலையும் இரண்டு கபால மத நீரையும் வெண்ணிறத்தையும் உடைய ஐராவதம் எனும் யானையை வாகனமாக கொண்ட இந்திரன் கால்களில் சூரபத்மனால் இடப்பட்ட விலங்கின் ஆணியானது உடைப்பட்டு விழ அறம் போல செயல்படும் குகன் வேலே. பனைமரம் போல நீண்ட துதிக்கை, சித்திரங்களோடு விளங்கும் அலங்கார துணியை அணிந்துள்ள முகம், கன்னங்களிலிருந்து ஒழுகும் மத நீர் பெருக்கம் ஆகியவற்றோடு வெண்மை நிறம் வாய்ந்த யானையாக திகழும் ஐராவதத்தின் அதிபதியான இந்திரனது கால்களில் பூட்டியிருந்த விலங்கில் அதனை பூட்டுவதற்கு ஆதாரமாக இருந்த ஆணியை தெறிக்கச் செய்யும் வேல் ஆற்றல் மிக்க அறமாகும். தேவர்கள் அஞ்ஞானத்தால் தக்கன் வேள்வியில் கலந்து கொண்டு சம்பாதித்த சிவ அபராதத்தை வேற்படை எனும் ஞான சக்தி நீக்கி விடுதலை அளித்தது.